Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுய்யம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எதை வச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சக்கரவள்ளி கிழங்கு வச்சு தான் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இது வந்து ஒரு யூடியூப் சேனல்லேருந்து இன்ஸ்பயர்ட் ஆகி தான் இது பண்ணுறேன். அவங்க வந்து எதை வச்சு பண்ணியிருந்தாங்கன்னா மரவள்ளி கிழங்கு வச்சு பண்ணியிருந்தாங்க. அதனால நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வச்சு சுய்யம் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஒரு சின்ன healthier version of சுய்யம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா சட்டி வச்சு தண்ணி வச்சுருக்கேன், கொதிக்கணும். இதில் கிழங்கு போடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கே ஒரு கடாய் வச்சு இதில் வந்து கொஞ்சமாக சிறுபருப்பு வந்து வேக வச்சுக்கிறேன். வெறும் கிழங்கு போடாமல் சிறுபருப்பும் சேர்த்து வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள், டேஸ்டியாக இருக்கான்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக சொல்கிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சக்கரவள்ளி கிழங்கை வந்து நான் தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் போட்டுக்கிறேன். இது வந்து வேகட்டும். ருவன்,
என்ன எழுதினிக்க எழுதினீங்க?
என்ன பண்ணுற? Summer hair style.
இந்த ஃபர்ஸ்ட் பாக்கெட் தானே?
ம் கூட அம்மாட்ட கூட அந்த பாலை சூடு பண்ணுங்க.
மாமி மாமி மாமி
கிளாஸ் எடுத்து வந்து கீழே கீழே வாங்க கூட அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடு, அம்மாட்ட
வந்துச்சு. பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்?
கிழங்கு வெந்துருச்சான்ட்டு பார்க்கலாம்.
பண்ணுவேன் பண்ணுவேன்.
இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும்.
நீ விளையாடுற.
இன்னும் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சுன்னா கிழங்கு வெந்துடும். பருப்பும் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்தது அளவுக்கு வெந்துருச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப மசிய வேண்டாம், ஒன்றும் பாதியமாக வந்தால் மட்டும் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழங்குலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இந்த கிழங்கெல்லாம் இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறேன்.
என்ன டென் ஸ்டேக்ஸ் ஆக்கிட்ட போல இருக்கு. ம் பொட்டேட்டோஸை
கம்முன்னு ருவன் பேசாத, புகையை தள்ளி போய்.
அதே மாதிரி இந்த பருப்பையும் நம்ம வந்து எடுத்து இந்த கிழங்கோட சேர்த்துக்கலாம்.
நான் பேப்பர் வேணுமா? மா அம்மா அம்மா பேப்பர் வேணுமா?
இப்போ ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயில் வந்து பார்த்திங்கன்னா முந்திரியும் பாதாமும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
மா தாச்சா கூட ரெடி. ஏய், எனக்கு நல்லா
ஆல்மோஸ்ட் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கடாயை இறக்கிடலாம்.
சில்லுன்னு இருக்கு தாச்சா, ஐஸ் தண்ணி மாதிரி. ஆ
இதையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கோடு நம்ம சேர்த்துக்கலாம்.
அம்மா பிஸ்கெட் எடுத்துட்டு மாமா.
எடுத்துக்கோ, வேணும்னா போட்டுக்கோ. லைட்டு போட்டு அப்படியே கிச்சனில் வச்சு
இது கூட சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா மேஷ் பண்ணலாம்.
தண்ணி.
சூடாக இருக்கும், அதனால தான் நான் வந்து இப்போ அப்படியே கரண்டியால் மேஷ் பண்ணுறேன். சூடு ஆறுனதுக்கப்புறம் கையால் தான் பிடிக்கணும். நம்ம நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் கையால் பிடிச்சிக்கலாம். நல்லா வந்து பருப்பு, இந்த முந்திரி இதெல்லாம் சேர்ந்து வர அளவுக்கு மேஷ் பண்ணிக்கலாம். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம்.
உனக்கு பால் வேணாமா?
இது கூடயே வந்து நாட்டு சக்கரையும் சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து ஏலக்காவை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். இதோட இப்போ வந்து நான் ஏலக்காவும் சேர்த்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சூடு கம்மியாக இருந்ததுன்னா கையிலே பிசைஞ்சுக்கோங்க. பட் இன்னும் சூடாக தான் இருக்குது. அதனால் நான் நல்லா கரண்டியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இருட்டாயிடுச்சு, அதனால் வந்து லைட்டிங் அப்படியே வருது. இப்போ இதெல்லாம் வந்து சேர்த்து வந்து கிளறி வச்சுட்டேன். சக்கரவள்ளி கிழங்கு, முந்திரி பாதாம் நெய்யில் வறுத்து போட்டிருக்கேன். சிறுபருப்புல முக்காவாட் முக்கால் வேக்காடு வேக வச்சு போட்டிருக்கேன்.
இங்க வி
நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். அது கூட சிட்டிக்கு உப்பு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து உப் உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்கலாம்.
கொஞ்சம் விட்டுருவேன்.
கொதிக்குது.
இந்த மாதிரி காய்ஸ் ரொம்ப அழகா இருக்கு காய்ஸ், சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம்.
ஆ
ஏய் வாய மூடு. நெய் நெய் நெய்.
குடிச்சிட்டு கையை அழுக்காயிடுச்சுன்னா அங்க கழுவிக்கோ.
எங்கள் அத்தை எங்கள் அத்தை வந்து சைடில் பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. அதோட சவுண்டு தான் இது. மேலேயே வந்துட்டோம் இன்னைக்கு நாங்கள் வந்து சும்மா ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு. வெயில் தாங்கலைங்க, சரியான வெயில். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. ஏப்ரல் மந்த் மார்ச் மார்ச் முடியல இன்னும். வெயில் வந்து தாங்க முடியல. நம்ம பார்ப்போம் ஏப்ரல் அப்போல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மாடியே குளு குளு குளுன்னு இருக்கும். சரி, அதனால தான் கொஞ்ச நேரம் மாடியில் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு பையனை ஸ்கூல்ல பிடிச்சி தள்ளி விட்டாராம் அவரு.
இருட்டாயிடுச்சுங்க. எல்லாத்தையும் வந்து உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
என்ன என்ன
கடாய் வந்து சூடாகட்டும். சூடானவுடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
That's it, come here.
தள்ளி விட்டானா யாரோ ஒரு பையன்.
Come here.
அவன் என்னமோ பண்ணான்.
One, two, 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 three, three,
இவனை தள்ளி விட்டானாமா ஆதிரணியா?
ஆதிரை தள்ளி விட்டானா,
three, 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 three.
இடிச்சு விட்டானா. ஏன்டா அவனை இடிச்சு விட்ட அப்படின்னா, அவன் என்ன பண்ணான், அவன் என்ன பண்ணான் உன்னை, அவன் என்னமோ பண்ணான்.
நான் என்னால வாட்டர் போடல.
இப்போ வந்து இதை டிப் பண்ணி போடுறதுக்காக நான் மைதா மாவு எடுக்கிறேன். Healthier version தான் இருந்தாலும் வந்து இது வந்து மைதால செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். கவலைப்படாதீங்க. இதுக்குள்ளே வைக்கிற வந் சக்கரவள்ளி கிழங்கு வந்து இதெல்லாம் அடிச்சுக்கிட்டு கொண்டு வந்துடும்.
I am hot.
சக்கரவள்ளி கிழங்கை பற்றி நான் ஒன்று வந்து ரீசெண்டாக கேள்விப்பட்டேன். என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா, கேன்சர் நமக்கு எதனால் வந்து வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம வந்து டை ஃபுல்லாக டைஜஸ்ட் ஆனதுக்கப்புறமேட்டு நம்மளோட உடம்புல தங்குற அழுக்குனால தான் வந்து அது கேன்சராக ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அந்த தங்குறதையும் வந்து சுத்தமாக கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் பண்ணுறதுக்கு வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு, கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. அதனால வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். பால் வச்சுருக்கோம் டீக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வச்சுருக்கோம். உருண்டெல்லாம் ரெடியாக இருக்குது. இதில் வந்து மைதா மாவு வந்து போட்டிருக்கேன். லைட்டாக வந்து கலருக்காக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
எம்மே
I have daddy.
இதில் வந்து தண்ணி ஊற்றி பேட்டராக வந்து எடுத்துக்கலாம். நல்லா தோசை மாவு பதத்துக்கு எடுத்துக்கலாம்.
I got daddy.
ஐயோ,
நல்லா வந்து மைதா மாவை நல்லா தண்ணியாக கலந்து எடுத்துக்கலாம்.
என்ன இப்படி போட்டு பெரட்டுற ட்ரெஸ்ஸை?
பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு.
Talking English.
இது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும்.
பூ போட்டாரா?
இது கூட வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன் கலருக்காக. எண்ணெய் வந்து சூடாயிட்டு இருக்கும்.
Oh my god. Oh my god.
எண்ணெய் சூடாயிடுச்சான்ட்டு இதில் லைட்டாக விட்டாலே தெரிஞ்சிடும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலான்னா, இந்த உருண்டை ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் விட்டுக்கோங்க. விட்டு டிப் பண்ணி எடுத்து இதில் விட்டுருங்க.
என்னை இப்ப ஃபர்ஸ்ட்டு கரெக்டாக வரட்டா போகிற கரெக்டாக கொஞ்சம் மாவு கரெக்டாக இருக்கிற மாதிரி தான்.
ஆ அதான் விட்டு.
Yeah.
என்ன கை வச்சுக்கிற போ.
Talking English. Mm. Please.
First நம்ம இது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பார்த்துட்டு மாவு வந்து கன்சிஸ்டன்சி மாற்றலாமா அப்படி இல்லையான்னு பார்க்கலாம். பருப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி வச்சாலே கரெக்டாக இருக்கும்.
I know.
Dip this in batter.
I help you. Please. Please.
That's it. தயவுசெய்து.
This is this is
Who is the disturbance? என் பொண்ணு தாங்க அது. அவளை தான் திட்டினேன், உங்க யாரையும் திட்டல.
fun. Oh. I
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரை வந்து ரொம்ப லிக்விடாக போட்டுட்டேன். அதனால வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திக்காக வந்து போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் திக்காக இருக்கணும் போல இருக்கு. அப்போதான் வந்து அது கரெக்டாக வருது. இல்லைன்னா ஒன்றும் இல்லை, அதோட கோட்டிங் வந்து பிரிஞ்சு வந்துடுது மைதா மாவு. பார்க்கலாம் இப்போ எப்படி வருதுன்னு சொல்லிட்டு.
மம்மி நான் போடுறாங்க. நான் கையில் எடுத்து வச்சிருக்கிறது மட்டும்தான் லாஸ்ட்டாக போடுவேன், சரியா?
தாச்சா ஓடிடு, தாச்சா அந்த பக்கத்துல இருந்து ஓடிடு, அடிச்சிரும், ஓடிடு. இங்க பாத்தீங்கன்னா இந்த பக்கம் நான் வந்து மில்க் வச்சிருக்கேன். ஆல்ரெடி கொதி வந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ என்ன பண்ண போறேன்னா ஒரே ஒரு கிளாஸ் பால் எடுத்துட்டு டீ வச்சிடலாம். இதுல அது ஆயிட்டு இருக்கு பாருங்க. இந்த அடுப்பு பண்ணதை வந்து நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட்ஸ்லயும் போட்டிருந்திருப்பேன், ஒரு வீடியோவையும் அப்லோட் பண்ணிட்டு இருந்திருப்பேன். இந்த இதுலயே குச்சி வச்சாலே இதுக்கு வந்து நெருப்பு அனல்லாம் வந்து போகும். ஸோ அதுலேயே பொங்குறது தான் இது. சிறுபருப்புமே பார்த்தீங்கன்னா இதுலேயே தான் நான் வச்சுருக்கேன். அந்த வீடியோ கூட நான் இதில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த அடுப்போட வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஷேர் பண்ணுறேன். திருப்பி விடலாம் இன்னும் கொஞ்சம் நேரம்.
இப்ப கூடவா தெரியாது உனக்கு? Mummy mummy you take
பால் பாருங்க பொங்கிருச்சு.
போட்டால் வடிகட்டுறது நேமே இல்லையே.
you finished.
இது எடுத்துடலாம் இப்போதைக்கு.
வேணுமா
கொஞ்சம் இது பண்ணி.
எடுத்து பால் ஒரு கிளாஸ்ல எடுத்துடலாம்.
ஆ,
எடுத்துட்டு மிச்சத்துக்கு டீ போட்டால் கரெக்டாக இருக்கும்.
ஏய் அதில் போடு.
எதுல?
வேணுமா வேணுமா
அந்த பாலை அந்த பாலை எடுத்துட்டு.
இதுலையா?
வேணுமா?
ஆ
இன்னொரு பால் பேக் கொதிக்க வச்சோம் பசங்களுக்காக. அதுல வந்து டீ போட சொல்றாங்க. சரி போட்டுடுவோம்.
I don't
போதும் போதும்.
கார்த்திக்கு போதாது.
அவன் வருவானா? ஒரு நேரம் நேரம் வேணும் அப்புறம் சாப்பிடணும்.
வேணுமா? You finish your work?
இது
இது சூப்பரா வருது. இப்ப பாத்தீங்கன்னா பயங்கர டேஸ்டியா வரும்னு நினைக்கிறேன்.
Talking English. You finished?
No.
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போட்டது தண்ணியா போட்டுட்டேன் மாவு, அதனால இப்ப பிச்சுக்கிட்டு வந்துருச்சு.
No, I not finish.
ம்
இப்போ செகண்ட் போட்டது நல்லா
I finish.
கரெக்டா வருது.
More. ஆ வர சொல்லு மேலே டீ குடிக்க. டீ போட்டியா?
வச்சிருக்கேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு செகண்ட் பேட்ச்சு. பாருங்க ஃபுல்லா வடிச்சிட்டு காமிக்கிறேன். டீ வச்சாச்சு. டீ பொங்குது பாருங்க, எப்படி நெருப்பு வர்றது இப்போ உங்களுக்கு தெரியுதா? டீ வந்து பொங்குது. சிம் அடுப்பு மாதிரிங்க இது. இது வந்து ஹை ஃப்ளேம், இது லோ ஃப்ளேம்.
நான் டீ ஆனதுக்கப்புறம் போண்டாலாம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பரான சுய்யம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எங்க அங்கிள் வந்திருக்காரு இங்க.
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஐயோ
எங்க அத்தை, நானு, பாப்பா எல்லாரும் இருக்கோம்.
இந்தா.
எல்லாரும் சேர்ந்து வந்து இப்ப நாங்க
Ruvan
என்ன ஊற்றிட்டேன் போதும்.
ருவன் வந்து கீழே டிவி பார்த்துட்டு இருக்கான், அவனையும் கூப்பிடுறேன். லைட்டிங் ரொம்ப கம்மியா இப்போ ஓகே. எங்க அத்தை வந்து சாப்பிட்டு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கூட வந்து பாத்தீங்கன்னா டீயும் ஆயிடுச்சு.
சிரிக்க போகிறாங்க. எட்டு மணிக்கு டீ குடிக்கிறீங்க, பொய் சாப்பிட்றீங்க.
எட்டு மணிக்கு டீ குடிக்கிறோம்னு சொல்லிட்டு எங்க அங்கிள் வந்து குறை சொல்லிட்டு இருக்காரு.
ஐயோ வந்துட்டான். வா வா வா.
அத்தை எப்படி இருக்கு?
Daddy talking
செம்மையாக இருக்கு. செம்ம taste, yummy, very very yummy.
உள்ள இருக்க filling வந்து
உள்ளே இருக்குது நல்லா சாஃப்டாக இருக்குது, மேலே கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்குது.
talking English talking English.
இது சக்கரவள்ளி மாதிரியே தெரியல. ஆனால் நார்மலாக நம்ம அந்த பருப்புலாம் போட்டு செய்வோம்ல, அந்த மாதிரி இருக்குது.
ஏன்னா நம்ம அதுல சிறுபருப்பு சேர்த்துருக்கோம்ல, அதனால.
சூப்பராக இருக்குது. ம் ஆனால் இது நிஜமாகவே இது சக்கரவள்ளி போட்ட மாதிரியே தெரியல.
நான் சாப் I am too tasting.
நல்லா இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடாதவங்க கூட இது சாப்பிட்டா கண்டுபிடிக்க முடியாது.
ம்
Oh, so sweet.
நல்லா இருக்கு.
பிடிக்காதவங்க கூட சாப்பிட்ருவாங்க.
ம் சாப்பிட்ருவாங்க சாப்பிட்ருவாங்க தெரியாது.
சக்கரவள்ளி கிழங்கு பிடிக்காதவங்க சாப்பிட்ருவாங்களா?
அது யாருன்னா நான் தான்.
தாக்ஷா எப்படி இருக்கு?
பாரு, அது உள்ள இருக்கிற சாதனம் ஒடிச்சு வச்சுக்கிறாங்க.
So sweet. நான் வரேன்.
உண்மையாலே சூப்பராக இருக்கு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு தண்ணியாக போட்டோம்ல அந்த பேட்டர், அதனால் இதை வச்சுருவோம்.
செம்மையா இருக்கு. இதுவும் அதே தான். இது வச்சுருங்க. ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த திக்கான பேட்டர் போட்டது.
இது செம்மையா இருக்கு. ஆஹா, சூப்பரா சூப்பர்.
இது வந்து சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம்.
ம் ஆமாம், ரொம்ப டேஸ்டா இருக்கு. வீட்டில் ட்ரை பண்ணுங்க. ஆ ஆமாம்,
உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை சக்கரவள்ளி கிழங்கு இருக்க மாதிரியே தெரியல. அந்த சிறுபருப்புலாம் போட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த சக்கரவள்ளி கிழங்குல செஞ்ச மாதிரியே தெரியல.
ஒரு ஸ்வீட்.
தெரியல,
சூப்பராக இருக்கு.
ஆமாம்,
ஏன்னா அது இருந்தா தானே தெரியும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க.
அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பத்தி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye.
Bye.
போட்டாங்கன்னே தெரியாது
Thanks
next
அவங்களுக்கு.
for
next வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
thanks for வாட்சிங்.
அத்தை பாய் சொல்லுங்க.
இருட்டில் என்னென்ன போட்டாங்கன்னே தெரியாதுங்க.
பாய்.
தாத்தா
தாத்தா பாய் சொல்லுங்க.
பாய். இருட்டில் என்னென்ன போட்டாங்கன்னே தெரியாது.
பாய்.
பாய்.